வணக்கம் மக்களே, சிங்கப்பெண்கள் யூடியூப் சேனல் இன்னைக்கு thattapayaruvadai மொறு மொறுன்னு சுட்டு சூப்பராக எடுக்க போகிறோங்க.
3 கிலோ thatta payaru அரைச்சி வச்சுக்கிறோங்க.
2 கிலோ வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் பொடியாக அரிஞ்சுக்கணும்.
3 லிட்டர் எண்ணெய்ங்க.
இஞ்சி பூண்டு அரை பொடி பண்ணி எடுத்துக்கிட்டோங்க.
வாங்க thattapayaruvadai எப்படி சுடலாம்னு பார்க்கலாம்.
எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம perum payaru vada சுட போகிறோங்க. வானல் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்ற போகிறோம். சுத்தமான கடல் எண்ணெய் ஊற்றுறோம்.
எண்ணெயெல்லாம் இது பண்ணலாம்.
3 கிலோ thatta payaru. 3 kilo தட்டைப்பயிறுங்க. Vada சுடுறதுக்கு மாவு அரைச்சி வச்சிருக்கிறோம். சொல்லுங்கம்மா.
2 கிலோ வெங்காயம் போட போகிறோங்க. பொடியாக நறுக்குன்னா வெங்காயம் 2 கிலோ போட போகிறோம். தேவையான அளவு பச்சை மிளகாய் போட போகிறோங்க.
தட்டி வச்ச பூண்டு போட போகிறோம். தட்டி வச்ச இஞ்சி கொஞ்சமாக போட போகிறோம். தேவையான அளவு கருவேப்பிலை.
தேவையான அளவு பெருஞ்சீரகம் போடுறேங்க.
தேவையான அளவு சால்ட் உப்பு போட போகிறோங்க.
இப்போ மாவு பிசைஞ்சிக்கலாங்க.
உப்பு இன்னும் கொஞ்சம் போடு, சும்மா லைட்டாக தான் தூவி போடு போடு.
போதும் போதும்.
எண்ணெய்லாம் காஞ்சிட்டு குச்சி தரச்சு.
நிதிஷ் எப்போ vada சுடுவாங்கன்னு பார்க்குறான். இரு நிதிஷ் இரு, எண்ணெய் காயுது, இரு போடலாம் இரு.
thattapayaruvadai சூப்பராக இருக்கும். நாங்கள் அடிக்கடி வீட்டில் செய்கிறது. இன்றைக்கி வீடியோக்காக பசங்களுக்கு செஞ்சு கொடுப்போன்ட்டு இன்றைக்கி செய்கிறோங்க.
அடி நல்லா விடு அம்மா, அடியோட போகல கையில்.
வேணாங்க போதும், என் பெருஞ்சீரகம் போட்டு.
உப்பு தான் பத்தாது.
நிதிஷ் போய் உக்காருப்பா, இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். எண்ணெய் காயட்டும், மாவு பிசைஞ்சிட்டு இருக்காங்க கொஞ்ச நேரம்.
வீடியோ தானே பார்த்துட்டு இருக்கேன் பேசாம.
அண்ணி காமெடி பண்ணுதுப்பா.
தட்டைப்பயிரை நாங்கள் உளுந்து விதைக்கும் போது கூட சேர்த்து விதைப்போங்க. இதை அப்படியே பச்சையாக எடுத்துகிட்டு வந்து சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். காய வச்சு இந்த மாதிரி vada செஞ்சும் சாப்பிட்லாம், சுண்டலை வச்சும் சாப்பிட்லாம். நாங்கள் தட்டைப்பயிறுன்னு சொல்லுவோம். ஒரு சிலர் வந்து perum payaruன்னு சொல்லுவாங்க, karamaniன்னு சொல்லுவாங்க. இது உளுந்து உடைக்கிற இயந்திரத்தில் போட்டு உடச்சி ஊற வச்சு இந்த மாதிரி vada செய்யணுங்க. தோலை எடுத்துட்டு இப்போ மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். vada தட்டி போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம்.
2-3 பேர் போடணும். எண்ணெய் காயுது. எண்ணெயெல்லாம் எடுக்கணும் நல்லா. ஒன்றும் இல்லை, போ.
அது போட்டு பிடிச்சி தொடடா.
ஈரமாக இருக்கு.
தட்டைப்பயிர் வடைக்கு நம்ம மாவு எல்லாம் நல்லா ரெடி பண்ணிட்டோங்க. எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ vada தட்டி போட போகிறோம்.
அல்ல அல்ல போடு, உண்டையை பிடிச்சி போடுங்க. வடையை போடு, நல்லா பிடிச்சி உண்டையை பிடிச்சி போடுங்க. வெங்காயம் கம்மி பண்ணுறீங்களாமோ? வீடியோவில் வார்த்துன்னு போடுங்க. நல்லா ஹைட்டு பிடிங்க உண்டையை. தட்டும் போது நல்லா தட்டுங்க வச்சு. ஆ அதான்.
வெங்காயம் கம்மி பண்ணுங்களேன், அதிகமானுச்சுன்னா குடு எண்ணெய் போட்டுக்குவோம்.
சூப்பராக இருக்கு
போட்டு எடுத்துக்கோங்க.
டேஸ்ட். ஆனால் மாவு வேவே.
ஆனால் இதில் கொஞ்ச நேரத்தில் எடுக்கணும்பா.
ஆனா மாவு கொஞ்சம் நைஸா அரைச்சிருந்தா வெந்திருக்குமோ?
இன்னும் ரெண்டாவது ஷிஃப்ட் போட்டு போகலாம்.
ஏன் அம்மாக்கா
எடுக்கணுமாக்கா?
ஆமாம் ஆமாம், அதை பிடி.
எடு.
அதான் சொல்கிறேன், நம்ம போட்டுக்கணும் தீஞ்சிரும்.
என்னப்பா
மாவு கொஞ்சம் நைஸா அரைச்சிருந்தா வெந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை
அதையும் எடுக்க.
எடு.
இரு கொண்ட, நான் எடுத்து வைக்கிறேன்.
ம்.
இங்கே பாருங்க, thattapayaruvadai சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தட்டைப்பயிரை ஒன்றும் பாதியமாக நாங்கள் அரைச்சி எடுத்துருக்கோம். ரொம்ப அந்த மாவாக அரைக்காமல் கொஞ்சம் பயிராகவே எடுத்துருக்கோம். ஒன்றும் பாதியமாக அடித்து எடுத்துருக்கோம். அடிச்சா
நம்ம வேலையை செய்யுது நம்ம மக்கள்லாம் என்ன
போடு சிஸ்டர், அந்த பக்கம். ம் போடு.
அவர் இல்லையே, வண்டி எடுத்துட்டு போயிருக்கோம்.
அந்த புள்ளிக்கு ஒன்று கொடுங்க, எடுத்து கொடு.
thattapayaruvadai சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க vada எப்படி இருக்குன்ட்டு, உடையாம நல்லா முழுசாக நல்லா வந்திருக்கு.
பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கு பாருங்க vada.
டேஸ்ட் சூப்பராக இருக்கு. செஞ்சு பாருங்க நீங்களும் வீட்டில்.
நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கு. பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம்.
வேணா வாங்க சாப்பிடலாம், எங்கள் கூட வாங்க. நாங்கள் செய்யும் போதெல்லாம் வாங்க சாப்பிடலாம். நல்லா இருக்கு vada,
thattapayaruvadai சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க vada வந்து உடையாம நல்லா முழுசாக வந்திருக்கு. தட்டைப்பயிறு ஒன்றுக்கும் பாதியமாக அரைச்சி நாங்கள் vada சுட்டுருக்கோம். நீங்களும் வீட்டில் இது போல் ட்ரை பண்ணி பாருங்க. thattapayaruvadai உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
செம டேஸ்ட்டாக இருக்கு.
சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. சூப்பர்.
இதை தான் நாங்களும் பசங்களுக்கு செஞ்சு கொடுப்போம். நல்லா இருக்கு, விரும்பி சாப்பிடுங்க பசங்க.
நான் சொன்னது
தட்டு விட்றாதீங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டேன், எனக்கு போதுங்க.
என்ன சொல்றது, பொட்டுக்கடலை தண்ணி.
இங்கே பாருங்க தட்டைப்பயிறு வடையை பொட்டுக்கடலை சட்னியோட சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க.
உமா கடைசி வரைக்கும் பிடிச்சிக்கிட்டு தான் இருப்பேன்.
அதான் பிடிச்சிட்டு நிற்கிறேன், நீங்கள் நல்லா சாப்பிடுங்கப்பா, நல்லா சாப்பிடுங்க.
தட்டையாக பிடிச்சிக்கிட்டு நாங்கள் சாப்பிட்றத பார்த்துக்கிட்டே
உமாக்கு கிடையாது.
அதான் நீங்கள் நல்லா சாப்பிடுங்கப்பா.
இரு. ஆமாம்,
ஏன் காவியா உக்காந்துருக்க, வா சாப்பிடு வா.
இந்த தட்டில் இருக்க vada ஃபுல்லாக காலியாக இருக்கும். உமா இப்படியே ஸ்டாண்டிங்கில் நிற்கணும்.
சரி நிற்கிறேன்க்கா, நீங்கள் நல்லா சாப்பிடுங்க.
வேணுமா வெங்காயம்?
பரவாயில்லக்கா, நீங்கள் சாப்பிடுங்க.
அது ஒரு ரூபா விட்டு.
இல்லை வெங்காயம் சாப்பிடுவா.
அதான்.
வேணாம்
நான் ஓடுறேன், சாப்பிட்டுட்டு ஒன்றும் சாப்பிட வச்சு சாப்பிட நாங்கள் எங்களுக்கு வயிறு வலிக்காது.
வெங்காயம் vada சட்னி மூணுத்தையும் சேர்த்து.
ஏக்கா, சாப்பிடுக்கா சாப்பிடுக்கா.